Hi all, welcome to SK innovations. இன்றைக்கி நம்ம வெஜ் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு 2 briyani இலை, ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். 3 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையுமே சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் இந்த briyani வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் புதினா இலைகளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் தான் அது. அதுக்கடுத்து ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது சேர்த்து தயிர் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்ட பிறகு 3 பெரிய சைஸ் தக்காளி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக நான் வந்து இப்போவே உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் ஏற்கனவே வேக வச்சிருக்கக்கூடிய பலாக்காய், சின்னதாக வந்து பலாப்பழம் இல்லாமல் பலாக்காயாக கிடைக்கும். அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அதை வந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்ததும் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஏற்கனவே அரை மணி நேரம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கக்கூடிய பாஸ்மதி அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த டைமில் உங்களுக்கு புளிப்பு கரெக்டாக இருந்தால் நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்க்க தேவையில்ல. புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா லெமன் ஜூஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்து தண்ணி ஓரளவுக்கு வற்றுனதும் நான் வந்து தம் போட்டுக்கிறேன். 1/4 மணி நேரம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு ப்ரெஷர் போனதும் எடுத்தால் நம்மளோட சூப்பரான வெஜ் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு இந்த பலாக்காய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சிக்கன் மாதிரியே இருக்கும். பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இந்த சீசனில் தான் மோஸ்ட்லி பலாக்காயெலாம் கிடைக்கும். இந்த சீசன்லேயே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.